எப்பொழுதும் அதாவது பெருமை என்ற பகுதியை தனியா சொல்லி காட்டினேன். பணிவு என்ற குணம் இருக்குதே, சிலர்கிட்ட பெருமை இருக்காது, அதுக்காண்டி பணிவு இருக்கேன்னு அர்த்தம் இல்லை. எது இருக்கேன்னு அர்த்தம் இல்லை, அது இல்லாட்டி இது என்ற அர்த்தம் எங்கேயும் இல்லை. பணிவு என்பது ஒரு தனியான ஒரு குணம். பணிவு என்பது ஒரு தனியான ஒரு குணம். பெருமை என்பது இருக்கிறதை விட உயராம இருக்கிறது. பணிவு என்பது இருக்கிறதை விட இறங்குவது. பணிவு என்பது இருக்கின்ற நிலையை விட இறங்குவது. இந்த பணிவு என்ற பண்பு ஒரு மனிதன்ட்ட இருந்தால் அவன் இறை திருப்தி என்ற பண்புக்கு மிகவும் நெருக்கமாக என்ன செய்வான், இருப்பான். இறை திருப்தி என்ற பண்புக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பான். அதாவது இதை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது நிதானம் என்ற அந்த ரிஃப்க் என்ற ஒரு பண்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். எப்படி சொல்றாங்கன்னா, ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சஹீஹ் முஸ்லிம்ல ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணாவது இலக்கம், மை யுஹ்ரமில் மை யுஹ்ரமிர் ரிஃப்க யுஹ்ரமில் கைர். யாருக்கு நளினம் என்ற குணம் கிடைக்கவில்லையோ அவருக்கு எல்லா கயிறும் போச்சுனா, அவருக்கு எல்லா கயிறும் போனது, முடிஞ்சது, எல்லாம் அவருக்கு என்ன செஞ்சிடும், தடுக்கப்பட்டு விடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஆயிஷா அவர்களை பார்த்து, யா ஆயிஷா இன்னல்லாஹ ரஃபீகுன் யுஹிப்புர் ரிஃப்க வ யுஅதி அலா ரிஃப்கி மா லா யுஅதி அலல் உன்ஃபி வ மா லா யுஅதி அலா மா சிவாஹு. அல்லாஹ் தஆலாவுடைய பெயர்கள் ஒன்று ரஃபீக் அப்படின்னா என்ன, மென்மையானவன். யுஹிப்புர் ரிஃப்க், அந்த மென்மை தன்மை அல்லாஹ் என்ன செய்கிறான், விரும்புகிறான். வ யுஅதி அலா ரிஃப்க், ஒரு மனிதன் அந்த பண்பு இருந்தால் அதுக்கு அல்லாஹ் கொடுக்கிறத போல வேற எதுக்கு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், கொடுக்க மாட்டான். அது இல்லாத எல்லா பண்புகளை விட ரிஃப்க் இருக்க மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், கொடுப்பான். ரிஃப்கனா என்ன, கொள்கையை விட்டு கொடுக்குறேன்னு நினைச்சிடக்கூடாது. மென்மையான தன்மை, அப்பா இஸ்லாத்தை விட்டு என்ன செஞ்சிருவோம், வெளியே போற. அதல்ல, அல்லாஹ்வுடைய விஷயத்துல இருக்கிறது அப்படியே தான், அதுல எந்த மாற்றம் கூட்டல் குறைத்து என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. எந்த விஷயம் என்று வார நேரத்துல நிறைய என்ன செய்யறது, அந்த ஹக்கை விட்டு கொடுக்கக்கூடிய அந்த நிதானம் என்ற தன்மை அப்படி என்று செய்வது என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறாங்க. அன்புள்ள சகோதரர்களே, இந்த அதாவது மென்மை என்ற தன்மையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல அழகான முறையில சொல்லி காட்டுகிறாங்க. என்னன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதாவது ஒரு முறை சஹீஹுல் புகாரில் வார செய்தி ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறு முக்கியமான ஒரு அடிப்படையை சொல்லக்கூடிய செய்தி. ரசூலுல்லாஹ் ஒரு ஒட்டகம் இருந்துச்சு. அதோட பேர் என்ன ஒட்டகம்? அல் கஸ்வா அல் அதுபா, விளங்கிட்டா? அப்படி ஒரு ஒட்டகம் என்ன செஞ்சது இருந்தது. இந்த ஒட்டகம் அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக ஓடக்கூடிய ஒரு ஒட்டகம். அவர் கிராமப்புற வாசி யாராரு, ஒரு பது ஒருத்தர் வாரார், வந்து சொல்றாரு, ஓட்ட போட்டி வெப்பமான்னு கேட்கிறாங்க. ஓட்ட போட்டி வெப்பமான்னு கேட்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்கணும், இந்த மாதிரி இடங்கள் தான் நம்ம தேவையில்லாம நமது உள்ளத்தை சோதிக்கக்கூடிய இடங்கள். நல்லா இருந்துட்டு இப்போ தேவையில்லாம ஒருத்தர் வந்து ஏதாவது என்ன செய்வாரு, போடுவார், அந்த இடத்துல நம்ம சோதிக்கப்பட்டுருவோம். ரெண்டு பேர் பிரிஞ்சு அமைதியா உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ஒருத்தர் வருவாரு, என்ன பிரிவு காரணம் முடிஞ்சு. அதோட இவர் உள்ளத்துல ஆத்திரத்துல தானே இருப்பாரு. அப்ப அவரை நம்ம வந்து பண்படுத்த பார்க்கணும். அவரை பண்படுத்தாம அவரை தூண்டி விட்டுட்டு பாத்தீங்களா அவர் பேசுறது அப்படின்னு அப்படித்தான் பேசுவாரு. நீ செஞ்ச வேலை என்னது அப்படி அவரை நிதானப்படுத்துகின்ற வேலை செய்யாம என்ன செய்யறது, தூண்டி விடுற வேலைகளை நடத்த. அப்படி நம்ம சமுதாயத்தில் நடக்குதா இல்லையா? அதுக்கு அப்புறம் அவன் சொன்னா நான் சும்மா இருக்கிறான், இவர் என்ன செய்யறது சொல்ல ஆரம்பிக்கிறது. ஆனா பார்த்தா ரெண்டு பேரும் காரணம் இல்லை, நடுவுல உட்கார்ந்தவன் தான் என்னது காரணமா இருப்பாங்க. நடக்குதா இல்லையா? இதே மாதிரி ரசூல்லாங்கிட்ட வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா போட்டி போடலாமான்னு கேட்கிறாங்க. ரசூல்லாங்களை போட்டி வைக்கிறாங்க. ரசூல்லாவோட ஒட்டகம் தோத்துட்டு தோல்வி. எங்கிருந்தோ வந்த ஒரு ஒட்டகம் என்ன செஞ்சுட்டு வெற்றி பெற்று விட்டது. நம்ம அரசியல் கட்சிகளை நடந்துன்னு வைங்களேன், அந்த ஒட்டகம் மேய்க்கும் அந்த அந்த கிராமப்புறவாசியை நிப்பானா, அவ்வளவுதான். அவன் அவனும் அவனும் முடிஞ்சுது, அவனோட ஒட்டகம் என்ன செஞ்சது போச்சு. அதான் நடக்கும். ஏன்னா அவன் வெற்றி வெற்றி பெற்றது அவனோட ஒட்டகமே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நடந்தோடனே அது முஸ்லிம்களுக்கு வந்து பெரிய பாரமாகிட்டு என்ன செய்து முஸ்லிம்களுக்கு பெரிய பாரமாகிட்டு ஃபஸ்தத்த தாலிக அலல் முஸ்லிமீன், ரசூலுல்லாஹோட ஒட்டகம் தோத்துட்டேன்னு பெரிய பாரமாகிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஹக்கன் அலல்லாஹி அல்லா யர்ஃபஅ ஷைஅன் மினத் துன்யா இல்லா வதஅஹு. இந்த உலகத்தில் அல்லாஹ் தாலா எதுக்கு உயர்வு கொடுத்திருந்தாலும் ஒரு முறை தாழ்த்தி விடுவது அல்லாஹ்வுடைய கடமை என்று சொன்னாங்க. எப்படி? எவ்வளவு உயர்வை அல்லாஹ் தாலா யாருக்கு கொடுத்திருந்தாலும் ஒரு முறை கீழே கொண்டு போய் நீ ஜீரோ அப்படின்னு காட்டுறது அல்லாஹ்வுடைய கடமைகளில் ஒன்று என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப உயர்ற நேரத்தில் என்ன புரிஞ்சுக்கணும், கிட்டத்துல நம்ம உழப்போறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே தான் வளரணும். யா அல்லாஹ் என்னை பாதுகாத்துட்டு தான் வளரணும். ஆனா சில பாட்டி உயர்ற நேரத்துல நம்ம விட்டா என்னது ஆள் இல்லை என்ற அடிப்படையில தான் உயர்றது. அப்படியா இல்லையா? ஆனா அல்லாஹ் தாலா என்ன செய்வான்னு சொன்னால் அவர் அவர்களுடைய திறமையை இல்முல ஒத்தபடியே உயர்ந்து போய் அதுல பெருமையை நினைச்சான்னு வைங்களே, எதனால நீ உயர்ந்தாயோ அதைத்தான் என்ன செய்வான், உனக்கு எதிராக திருப்புவான். அதுலயே நீ வேற ரூட் எடுத்து உன்னைய நீ என்ன செஞ்சு கொள்வாய், கீழே விழுத்தாட்டி கொள்வாய். இது நடக்கும். பணத்துல ஒருத்தன் பெருமை பெரிய இடத்துக்கு வளர்ந்திருப்பான். அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னால் பணத்துல தானே பெருமை அடிக்கிறான், அவனுக்கு நல்ல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று காட்டுவான். அதுல போட்டு அவனை என்ன செய்வான், அடுத்த பகுதியால இறங்குவான், ஜீரோக்கு வந்து நிற்பார். அவருடைய பெருமையுடைய உச்சகட்டம் தான் அதை என்ன செஞ்சிடும், அதை மறைச்சிடும். எனவே பணி விரிக்குதே. ரசூலுல்லாஹ் உடனே இங்கே சொன்ன வார்த்தை என்ன, இந்த உலகத்தில் எது உயர்ந்தாலும் அதை ஒரு முறை தாழ்த்துவது அல்லாஹ்வுடைய கடமைகளில் ஒன்று. அதனால தான் இந்த உலகத்தில் அல்லாஹ் தாலா எப்படிப்பட்ட ஆட்சியாளனாக இருந்தாலும் சரி, திறமையாளனாக இருந்தாலும் சரி, அறிவாளியாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் பார்த்துட்டிக்க இன்னொருத்தனை வளர்ப்பான். அவன் பார்த்துட்டிக்க இன்னொருத்தனை வளர்ப்பான். ஏன் தெரியுமா? நீ பொறாமப்படையல, இதுதான் உலகம். உனக்கு எல்லோரோடு போட்டி போட்டு ஒன்று கிடைக்க முடியும் அதே தெரியுமா, அல்லாஹ்வுடைய திருப்தி. அதுக்காக வேண்டி மட்டும்தான் நீ என்ன செய்யணும், போட்டி போடணும். இது அல்லாஹ் தாலா தன் விரும்பினவனுக்கும் கொடுப்பான், விரும்பாதவனுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், கொடுப்பான்னு நினைக்க வேண்டும் என்பதற்கு தான் இந்த விஷயத்தை அல்லாஹ் தாலா என்ன செய்யறான் சரி. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது கடமை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதுபோல அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, மா நகஸத் ஸதகத்தும் மின் மாலின். ஒரு மனிதன் எவ்வளவு தர்மம் செய்தாலும் சரி, அந்த தர்மத்தால் இவன் பொருளாதாரம் ஒரு ஒரு பொழுதும் என்ன செய்வதில்லை, குறைவது கிடையாது. ஒரு பொழுதும் குறைவது கிடையாது. வமா ஸாதல்லாஹு அப்தன் இல்லா இஸ்ஸா. மன்னிப்பதால் ஒரு அடியானுக்கு கண்ணியம் அதிகரிக்குமே தவிர எது பிரச்சனையாகாது, அவனுக்கு வந்து எந்த விதமான தாழ்வும் அவனுக்கு ஏற்படாது. மன்னிச்சுட்டு போறதுனால எதுவும் சொல்லலாம், ஆனா அவனுக்கு தாழ்வு அல்லாஹ் தஆலா ஏற்படுத்த மாட்டான். கண்ணியத்தை தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், ஏற்படுத்துவான். ஒமா தவாதா அஹதுன் லில்லாஹி இல்லா ரஃபஅஹுல்லாஹ். அல்லாஹுக்காக வேண்டி ஒரு மனிதன் பணிந்து விட்டான் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா நிச்சயம் அவனை என்ன செய்வான், உயர்த்தியே தீருவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்காக சொன்னார்கள். இதை என்ன செய்தார்கள், வாக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை சொன்னார்கள். உங்களிலே சில மனிதர்கள் இருக்கிறார்கள், நீங்க உங்களிடத்துல வந்து தீனார் திர்ஹத்தை கேட்டால் நீங்க கொடுக்க மாட்டீங்க, ஆனா அல்லாஹ்விடத்தில் அவர்கள் சொர்க்கத்தை கேட்டாலும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், கொடுத்து விடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே பணிவு மிக முக்கியமான விஷயம். எங்களது திறமைகள், எங்களது செயல்பாடுகள், எங்களது அந்தஸ்து, எங்களது பதவிகள், இதனாலெல்லாம் ஒரு நாளும் எங்களுக்கு இறைவனுடைய திருப்தி என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. உள்ளத்தை பெருமையிலிருந்து தூய்மைப்படுத்துவதன் மூலம், பணிவு என்ற குணத்தை வளர்த்துக் கொள்வதன் மூலம் நிச்சயமாக இறைவனுடைய திருப்தியை விட்டு பெரிய ரெண்டு தடைகளை நம்ம என்ன செய்யறோம், நீக்குகிறோம். பெரிய ரெண்டு தடைகளை. ஏனென்றால் நம்ம எவ்வளவு செஞ்சிட்டாலும் இந்த ரெண்டும் இருக்க இருக்க என்ன செய்யும் தெரியுமா, எங்கள்கிட்ட ஒரு நாளும் என்ன செய்யாது, இந்த இது வளராது. பாருங்க, மக்காவுடைய வெற்றி நேரம் என்பது ஒரு மிகப்பெரிய உச்சகட்டமான ஒரு நேரம். அபூ சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வந்து கொண்டிருக்கிறார். குறைஷி கோத்திரத்துடைய மிகப்பெரிய லீடர், அகப்படாம மௌத்தாகாம கொல்லப்படாம தலைமைத்துவத்தை லைட் பண்ணி மக்கா வெற்றி வரைக்கும் வந்துட்டார். அவர் இஸ்லாத்துக்கு வர போற நேரத்தில் அப்பாஸ் ரலியல்லாஹு பாதுகாப்பு, அபூபக்கர் பாதுகாப்போட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த படையை நோக்கி வராங்க. ரசூலுல்லாஹ் கிளம்புறதுக்கு லட்சக்கணக்கான மக்களோட என்ன செய்றாங்க, உட்கார்ந்து கண்டிக்கிறாங்க. இவ்வளவு பெரிய கண்ணிய அபூ சுஃபியானை கொடுக்கறதுக்காக அழைச்சிட்டு வராங்க. அந்த டைம்ல சுஹைபர் ரூமி, சல்மான் ஃபாரிசி, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு யாரு, சமூக ரீதியான அந்தஸ்துல அவர்களுக்கு இல்ல, இஸ்லாம் கொடுத்த அந்தஸ்தை தவிர தனி வைக்கிறாங்க. அபூ சுஃபியானை கண்டுட்டு அவங்களுக்கு சரியான ஒரு வேதனை, இவ்வளோ அநியாயத்தை மன்னிட்டு இஸ்லாத்தை வேற என்ன செய்யறா, ஏற்றுக்கொள்ள வாரானே அப்படின்னு. அப்படித்தானே, நூறு பேரை கொலை செஞ்சுட்டு வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வந்தா நம்மளோட மனசு என்ன செய்யும், இஸ்லாத்துக்கு வரான் அது வேற, ஆனா மனசு என்ன செய்யும், ஏத்துக்கலாது. அதனால அவங்க சொல்றாங்க, வல்லாஹி மா அஹதத் சுயூஃபுல்லா சுயூஃபுல்லாஹி மின் அதுவில்லாஹி மா அஹதஹா. எதிரிகள் அல்லாஹ்வுடைய வாள்கள் சரியான இடத்தை என்ன செய்யல, அடையவில்லை அப்படின்ற ஒரு வார்த்தை என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. இது யாரோட காதுல விழுவுது, அபூ சுஃபியான் காதுலையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காதுலையும் விழுது. முக்கியமான ஒரு ஆளை கொண்டு வந்து கொண்டு போயிட்டு இருக்கக்குள்ள இந்த ஒரு மூலையில் இருக்கிற நாலு பேர் ஏதாவது பேசினா எப்படி இருக்கும், நம்முடைய இயல்பான குணம் என்ன செய்யும், அப்படி வெளிவரும். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ஒரு சிறந்த நபித்தோழர், சாதாரண மக்களை போல உள்ளவர். அவருக்கு கோபம் வந்துட்டு அவருக்கு கோபம் வந்துட்டு நேரா போய் சொல்றாரு, அத்தகூலூன ஹாதா ஃபீ சய்யிதி குரைஷின் வ ஷைஹிம், குறைஷிகிட்ட தலைவரை பார்த்தா இந்த வார்த்தை பேசுறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை அவங்ககிட்ட என்ன செய்றாங்க, பேசுறாங்க. எப்படி அந்த மூணு பேருக்கு எப்படி நொந்திருக்கும், முக்கியமான அதாவது வெற்றி விழா கொண்டாடக்கூடிய மாநாடு, தௌஹீத் இருபது வளர்ச்சிக்கு பிறகு மாநாட்டில் என்னது உட்கார்ற கட்டத்துல யாராவது கஷ்டப்பட்டு ஆட்டோல வந்து நோட் சொல்றதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பாரு, அவர் இப்படி ஒரு வார்த்தை பேசினா எப்படி இருக்கும், அவர் வந்து வெறுமனே நோட்டீஸ் ஒட்டி தான் கஷ்டப்பட்டுக்கிறாரு, வேற எதுவும் இல்லை. அவர் அந்த வார்த்தை பேசினா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? என்ன செய்யும்? குணத்தை, மனிதன் அந்த சைத்தானிய குணத்தை வெளிப்படுத்துமா இல்லையா? ஆனா அவருக்கு பேச தகுதி இருக்கா இல்லையா? தகுதி நூறு சதவீதம் உண்டு. சொல்லிட்டு போயிட்டார். அவங்க அமைதியாயிட்டாங்க. உங்க போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் இவங்க இப்படி இப்படி எல்லாம் பேசினாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அக்லப்தஹும் யா அபூபக்கர், அபூபக்கரே அந்த மூணு பேரையும் கோவப்படுத்திட்டீங்களான்னு கேட்கிறாங்க. அந்த மூணு பேரையும் நீங்க கோவப்படுத்திட்டீங்களான்னு கேட்டாங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னார்கள். என்ன தெரியுமா? இன் குன்த அக்லப்தஹும், அவர்களை நீங்கள் கோவப்படுத்தி இருந்தால் ஃபக்கத் அக்லப்த ரப்பக், நீங்கள் இறைவனை கோவப்படுத்தி விட்டீர்கள் சொன்னாங்க. நீங்கள் அல்லாஹ்வை கோவப்படுத்தி விட்டீர்கள் என்று ரசூலுல்லாஹி அபூ சுஃபியானையும் பார்க்கல, இவங்க கூட்டிட்டு வந்த அந்த மரியாதை என்னது கண்ணியமான பயணத்தை ரசூலுல்லாஹ் பார்க்கல. அந்த மூன்று பேரும் முஸ்லிம்கள், இந்த இஸ்லாத்துக்காக பாடுபட்டவர்கள், அத்திவாரத்தில் உள்ளவர்கள். இன் குன்த அக்லப்தஹும் ஃபகத் அக்லப்த ரப்பக், உன்னோட ரப்பை நீங்கள் கோவப்படுத்தி விட்டீர்கள் சொல்லி. அந்த இடத்துல அவதானிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த மௌகிஃப்ல சில நேரத்துல பிரிவு வாரடமை தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ல அப்படின்னு சொன்னால், அபூபக்கர் அல்ல என்று சொன்னார் ரலியல்லாஹு அன்ஹு, ரெண்டா உடைஞ்சிரும். அவர் ஒரு இயக்கம், இவர் ஒரு இயக்கம். ஏன் முக்கியமான கட்டத்துல வச்சு பேசிட்டாருன்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நேரம் அந்த மூணு பேர்ட்டையும் போறாங்க. இப்போ முக்கியம் இது அல்லாஹ்வுடைய திருப்தி தான் எனக்கு முக்கியம். போறாங்க, போய் சொல்றாங்க, அக்லப்துக்கும் யா இஹ்வதா, நான் உங்களை கோபப்படுத்தி விட்டேனா எனது சகோதரர்களே என்று கேட்டாங்க. நான் உங்களை கோபப்படுத்தி விட்டேனா எனது சகோதரர்கள் என்று கேட்டாங்க. அப்ப அவங்க சொன்ன பதில் லா யக்ஃபிருல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களோட பாவங்களை மன்னிக்கிட்டு நீங்க எங்களை என்ன செய்யல, கோபப்படுத்தவில்லை அப்படின்ற வார்த்தை என்ன செய்தார்கள் அந்த மூன்று சகோதரர்கள் சொன்னார்கள். காரணம், அவர்களும் அபூபக்கரை யாருன்னு விளங்கி வச்சிருந்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படிப்பட்டவர் என்பதை என்ன செஞ்சாங்க, விளங்கி வைத்திருந்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, பணிவு என்கின்ற ஒரு பகுதி எப்படி எல்லாம் போயிருப்பாங்க, எல்லா எல்லா விஷயத்தையும் எப்படி சிம்பிளாக முடிச்சிருது, முடிக்குதா இல்லையா? இதுதான் இறை திருப்தியை இலக்காக வைத்த மக்களுடைய செயல்பாடுகள். இந்த ஒன்று இல்லாததனால எத்தனை பிரச்சனைகள் தேவையில்லாம என்ன செய்யுது, வளர்ந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வை இலக்கு வைத்து இறை திருப்தியை இலக்கு வைத்தா நிறைய மன்னிச்சிருவோம், நிறைய விட்டு கொடுத்துருவோம், பெருமை தன்மை குறைஞ்சிரும், நிறைய சிக்கல்கள் தானா அவிழ்ந்து போயிடும். ஆனால் அது இல்லை என்பதுதான் இந்த சமுதாயத்திலே நாம் கண்டு கொண்டிருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு நிலை. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த இறை திருப்தியை இலக்காக வைத்த இந்த பயணத்தில் மிக இடைஞ்சலாக இருக்கக்கூடிய, மிகப்பெரிய தடைக்கல்லாக இருக்கக்கூடிய பெருமை என்ற குணத்தை அல்லாஹு தாலா எம்மை விட்டும் முழுமையாக அகற்றி பணிவு என்ற குணத்தை அல்லாஹு தாலா எம்மிடத்திலே வளர்க்க வேண்டும் என்று பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.